அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்முடைய சங்கத்தினுடைய மூத்த நிர்வாகி வழிகாட்டி திருச்சியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ATN Paramashivam Chettiar அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லா கேமராவும் அங்கே இருக்கு. வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய மாநில தலைவர் SPN அவர்களே, நாராயணசாமி உட்பட மும்மூர்த்திகளே, வந்திருக்கின்ற சிவ சிதம்பரம் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து செட்டியார்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். எல்லாரும் பேசுறது ஒரு மாதிரியா இருக்கும், நான் பேசுறது ஒரு மாதிரியா இருக்கும். கொஞ்சம் அமைதி காத்தா நல்லா இருக்கும். கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி நாம் பாரதி. கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். 3 பாட்டு சொல்கிறேன். ஒன்று ராமாயணம், திரேதா யுகத்தில் ஆரம்பித்தது. அரண்மனை விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. ராமன் பொழுது விடிந்தால் ராமன் முடிசூடப்பு தயாராகின்றான். அந்த நேரத்திலே கைகேயி உன்னை உன்னுடைய தகப்பனார் ஆலிசூல் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடங்கில் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு கூலிவங்கான நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டில் வாவென்று இயம்பினன் அரசன் என்றான்றான். உடனே அவன் சொல்றான், மன்னவன் பணி என்றாயில் உன்பணி மறுப்பனோவன் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதென்றோ இன்னதின் உறுதியப்பால் இப்பணி தலைமேற்கொண்டு மின்னொளிர் கானகம் என்றேன் போகின்றேன் விடையும் கொன்றேன். இது திரேதாயுகம்.
அன்னைக்கு சின்னம்மா சொன்ன உடனே நான் காட்டுக்கு போகிறேன், அரசை துறந்து போனவன் ராமன், அது திரேதாயுகம். அடுத்து கலியுகம் ஆரம்பம். கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்கவுங்கள கூப்பிடுவாங்க, அப்போ வாங்க, கொஞ்சம் சொல்கிறத நல்லா கேளுங்க. அடுத்து கலியுகம் ஆரம்பம். கலியுக ஆரம்பத்தில் மகாபாரதம் முடியும் தருவாயில். அந்த நேரத்தில் தர்மன் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்று ஓராண்டு காலம் விராட பருவத்திலே விராட நகரத்திலே விராட ராசனால் ஆதரிக்கப்பட்டு அங்கே இருக்கின்றான். பல விரும்பத்தகாத செயல்கள் அங்கே நடக்கிறது. கீசகன் என்றொரு மைத்துனன் அவனுக்கு உண்டு. அவன் திரௌபதியை கையை பிடித்து இழுக்க வரும்பொழுது அங்கிருந்து வேகமாக தர்மனிடம் ஓடி வருகிறான். அந்த நேரத்திலே விராடராஜன் தாயக்கட்டையாலே அடித்து விடுகின்றான். அந்த தாயக்கட்டையானது மூக்கிலே பட்டு ரத்தம் ஒழுகிறது. தர்மன் தான் போட்டிருந்த மேலாடையினாலே அந்த இரத்தத்தை வாங்கிக் கொள்கிறான். ஏன் என்று கேட்கும்போது, ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் பட்டாலும் ஓராண்டு காலம் மழை பெய்யாது, நீங்கள் எங்களை ஆதரிக்கிறீர்கள், எனவே உங்கள் நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று அவன் சொல்கின்றான். அந்த நேரத்திலே பீமன் பின்னாடி உடியாடுகின்றான். கீசகனும் வருகின்றான். அப்பொழுது சொல்லுகின்றான், மடையனே, இந்த மரம் மகாபச்சையே ஈரம், உடைத்தால் உலராது, உனக்கும் இது ஒவ்வாது. கானகத்தில் நீ சென்று காய்ந்த விறகுகளை வேனதை கொண்டு வந்து விரைவாய் சமையும் என்றார்னா, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ரெட்ட அர்த்தம். பச்சை மரம் அப்படின்னா இது பலம் பொருந்தியவன் கீசகன், கிழிச்சு போட்டாலும் ஒட்டிக்குவான். அதனால் நீ இங்கே ஒன்றும் பண்ணாத, காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கிறான். கலியுகம் ஆரம்பம் மாறிடுச்சு. அடுத்து vellalar சொல்லுகின்றார், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரும் எனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், நிதி வேண்டும், அவர் முதல்ல கேட்கிறார், நிதி வேண்டும், நின் கருணை வேண்டும். நீ பணத்தை கொடுத்துரு, அதுக்கப்புறம் உன்னுடைய கருணையை கொடு. நிதி வேண்டும், நின் கருணை வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தர்மமிகும் சென்னை கந்த கோட்டத்துள் வளர்தலமோங்கு கந்த வேலே, சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக துய்யமணியே அப்படின்னு வடலூர் வள்ளலார் பேசுகிறார், ராமநடிகள் பேசுகிறார். அப்போ அங்கே அவர் அதிகமாக ஒரு துறவி அதிகமாக வலியுறுத்துவது பணம். இந்த சமுதாயம் ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் ஒரு பெரிய தூண். மாவட்ட தலைவருக்கு சாதாரண வேலை அல்ல. ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய பொறுப்போடு இருக்கிறீர்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடாக சென்று நம்ம ஓட்டு எவ்வளவு இருக்குது, நம்ம ஓட்டு எவ்வளவு இருக்குது, நாம் எதை செய்ய போகின்றோம், ஒவ்வொரு வீடாக சென்று முதலிலே நீங்கள் சந்தாவை வசூல் செய்யுங்கள். உங்கள் மாவட்டம் நன்றாக இருக்க வேண்டும், சந்தாவை வசூல் செய்யுங்கள். அப்பொழுதுதான் பணம் கொடுப்பவர்களுக்கு நாம் இந்த சமுதாயத்தில் இருக்கின்றோம், இந்த சமுதாய தலைவர்கள் நம்மை நோக்கி வருவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். ஆகவே ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் அவரவர்களை நோக்கி ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு தொகுதியில் நம்ம ஓட்டு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரும் பாருங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த செட்டியார்களுக்கு ஒரு மரியாதை வரும். சும்மா போய் நம்ம வந்து நாங்களும் செட்டியார் கூட்டம் கூடிட்டோம், நாங்கள் இத்தனாந்தேதி கூட்டம் போட்டோம், நாங்கள் வந்து 5000 பேர் வந்திருந்தோம்னு சொன்னால் கேள்வி இல்லை. நம்ம தொகுதியில் எவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத அரசாங்கம் பார்க்கும். அதுக்கப்புறம் அரசாங்கம் நம்ம சைடில் திரும்பி வரும். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருங்க. பேசுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பேசுங்க.
அன்பு சொந்தங்களே, சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இப்பதான் நம்ம பேசும்போது நம்முடைய சமூகத்தினுடைய ஒற்றுமையை, நம்முடைய கலாச்சாரத்தை பத்தி எல்லாம் பேசுனாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் இப்படி இருந்து அப்படி வெளியில நிற்கக்கூடியவர்கள் தயவு செஞ்சு உள்ள வரணும். வாலண்டியர்ஸ் அங்க சொல்லி அவங்கள வர சொல்லி சொல்லுங்க. உள்ள தயவு செஞ்சு உள்ள வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேசக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்லுகிறாங்க அப்படின்னு கேட்கணும். வெளியில அப்படி போய் நிக்க கூடாது. தயவு செஞ்சு உள்ள வாங்க.
ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நம்ம வெளியே போய் நிறையா பேசலாம், சாப்பிட்றப்ப நிறையா பேசலாம், என்ன சொல்கிறோங்கிறத நான் அனுபவித்தவன். முதல் மண்ணு திருச்சி ஒன்றா திருச்சி தொகுதிக்கு ரங்கராஜகுமாரம் வந்தார், பார்லிமெண்ட் தொகுதிக்கு. நான் இன்சார்ஜு. என்னை கூப்பிட்டு என் நண்பர் அவருக்கு அறிமுகப்படுத்தினார். என்ன வந்திருக்கீங்க, எவ்வளோ கொண்டு வந்தீங்க என்ன? வாஜ்பாயும் அத்வானி சும்மா போயிட்டு வாங்கன்னாங்க, அதுக்காக வந்திருக்கிறேன்னாரு. வந்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்களா, ஜெயிக்க வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னாரு. நான் சொன்னேன், 1 ரூபா பணம் வேணும். என்ன செய்வோன்னாரு. டீ காபி சாப்பிடுவோன்னு. ஜெயிச்சிருவோன்னாரு. ஜெயிக்க வைக்கிறேன்னு ஜெயிக்க வச்சேன். எல்லாருமே ஆச்சரியப்பட்டான். காரணம் உழைப்பு. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நம்மள ஏழை பணக்காரன்னு பார்க்காம ஒவ்வொருத்தர்கிட்டையும் சந்தா தொகையை வாங்குங்க. அந்த மாதிரி சந்தா தொகையை வாங்கி ஒவ்வொரு வீட்லேயும் அறிமுகமாயிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். உங்களுக்கெல்லாம் சாப்பாட்டு நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவருக்கு மரியாதை செய்வதற்கான நேரம் இருக்கு. தலைவர் பேசணும், சிறப்பு விருந்தினர் பேச வேண்டிய.